காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு ரொமான்ஸ்
காஸ்ட்லியான சில பொருளை வாங்கணும்னு நினைப்பீங்க. ரொம்ப நாளாக இந்த பொருள் எனக்கு ரொம்ப முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு 16.03.2012 புதன்கிழமையோட ராசி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் பிலவ வருடங்க பங்குனி 2ஆம் தேதி, அதாவது மார்ச் 16ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய தினம் ஒரு வளர்பிறையாகும், மேலும் ஒரு சுப முகூர்த்த தினமாகுங்க.
இன்னைக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் அமையப்பெறுவீங்க. நீங்க எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு உங்களது கல்வி சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் பெறுங்க. அது உங்களது உயர்கல்வி சம்பந்தமா இருக்கலாம், அல்லது கல்வியில நீங்க இன்றைய தினம் மேற்படிப்புக்காகவோ அல்லது வேறு ஏதாவது முயற்சிகளுக்காகவோ நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் முயற்சிகள் செய்தால் உங்களுக்கு சிறந்த பலன் இன்றைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாடு தொடர்பான கல்வி முயற்சிகள் கூட இப்போது கைகூடக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால வெளிநாட்டு படிப்புக்காக முயற்சி செய்பவர்கள் இப்பொழுது தாராளமாக செய்யலாங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப காஸ்ட்லியான சில பொருளை வாங்கணும்னு நினைப்பீங்க. ரொம்ப நாளா இந்த பொருள் எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த பொருள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க வாங்கவே முடியல, ஆனா விலை அதிகமா இருக்குங்கன்னு நீங்க வருத்தப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ சூழ்நிலை மாறுங்க. உங்களுக்கு நீங்க விரும்பிய பொருட்களை அது விலை அதிகமாகவே இருந்தாலும் நீங்க வாங்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. நீங்க மனசுக்கு பிடிச்ச பொருளை வாங்குறதுனால கண்டிப்பா இன்னைக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்னைக்கு உங்களுடைய வீட்டை வந்து நீங்க ஷிஃப்ட் பண்ணணும், வேற இடத்துக்கு மாத்தணும்னு நீங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை இப்ப நீங்க செய்யலாங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல புதிய வீடு நீங்க மாத்திக்க முடியும். மேலும் லொகேஷனும் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களது உடல் நலம் ரொம்ப அருமையாவே இருக்குங்க. உங்களது ஆரோக்கியத்தில் இருக்க குறைபாடு எல்லாமே நீங்கிடுங்க. உங்களுக்கு ஏதாவது நீடித்த நோய்கள் ரொம்ப நாளா இருந்துட்டு வந்துட்டு இருந்தா இப்போ அதுல உங்களுக்கு குணமாகக்கூடிய நல்ல தினமா அமைப்பெறுவீங்க. சின்ன சின்ன வியாதிகள் நோய்கள் இருந்தா இப்போ பூர்ணமா குணமாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு உங்களோட சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. உங்களோட நோய்கள் நீங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பணம் நீங்க சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வேற லெவலில் இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாப்பா சில புதிய முதலீடுகளை செய்யறதுக்கான யோகமான சூழ்நிலை அமைந்துட்டு இருக்குங்க. எனவே இன்னைக்கு நீங்க செய்யற முதலீடுகள் காரணமா இன்றைய தினம் உங்களது நிதியோட உங்களோட பணம் வந்து பாதுகாப்பா இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைப்பெறுதுங்க. இன்னைக்கு உங்களுடைய அறிவும் உங்களுடைய காமெடி சென்ஸும் இன்னைக்கு மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்னைக்கு நீங்க காமெடி சென்ஸ் அதிகமா இருக்கிறதுனால உங்களை சுற்றி நிறைய பேர் இன்னைக்கு உங்களை சுத்தி ஈ மாதிரி மொய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் காமெடி பண்றது மூலமா மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுவீங்க. அதனால நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறது இல்லாம உங்களை சுற்றியுள்ளவர்களும் மகிழ்ச்சியா இன்னைக்கு நீங்க வச்சுக்க முடியுங்க. இன்னைக்கு நீங்க சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவீங்க. சில நல்ல நேரங்களை நினைவுபடுத்துறது மூலமா நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளோட உங்களுடைய பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு நல்ல தினம் அமைப்பெறுவீங்க. அதனால உங்களுடைய நட்பை வந்து மீண்டும் ரினிவல் பண்ணிக்கக்கூடிய புதுப்பிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல நாளா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்னைக்கு சொத்து பிரச்சனைகள் அதாவது உங்களுக்கு ரொம்ப நாளா இருந்து வந்திருந்தா
உங்களுடைய பூர்வீக சொத்துக்கு பிரச்சனையாவோ அல்லது உங்களுக்கு இன்றைய தினம் பங்காளி சண்டைகள், நிலத்தகராறுகள் இருந்தாலோ கண்டிப்பா உங்களுக்கு அந்த தகராறுகள், பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுங்க. நீங்க செய்ய வேண்டியது உட்காந்து பேசுங்க. எந்த ஒரு பிரச்சனைகளையும் பேசி தீர்க்க முடியும். அதை நீங்க நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நீங்க சொத்து பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். இல்லை உங்களுக்கு எதிராக ஏதாவது கோர்ட்ல இருந்து வழக்குகள் இருக்கு, ஏதாவது நில சம்பந்தமான வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு அப்படின்னா இப்ப கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாக தாங்க தீர்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு திருப்பு முனையாவது இன்னைக்கு கிடைக்க உங்களுக்கு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய நல்ல தினம் அமைப்பெறுங்க. மேலும் புதிய சொத்துக்களையும் இன்னைக்கு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க வீடு, மனை, நிலம் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. ஒண்ணு அல்லது அதற்கு மேற்பட்ட சொத்துக்களை கூட வாங்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிதி சூழ்நிலை அமைப்பெறுங்க. உங்களுக்கு அதற்கான நல்ல சூழ்நிலைகள், வரவுகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. புதிய சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க slow and steady wins the race அப்படின்ற மாதிரி நீங்க ஒவ்வொரு படியா மேல வர முயற்சி பண்ணுங்க. எடுத்தோடனே நான் வந்து பெரிய விஷயத்தை ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நேரா டைரக்டா வந்து பெரிய விஷயத்துக்கு போகாதீங்க. அந்த பெரிய விஷயத்தை வந்து சின்ன சின்னதா பிரிச்சுக்கோங்க. அதை எப்படி அடையிறதுங்கிறதுக்கான வழிமுறைகளை சின்ன சின்னதா பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க முன்னேறினீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள்லாம் இப்ப கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்க. எனவே இந்த மனசுல வச்சுக்கோங்க, slow and steady wins the race. மெதுவா நீங்க உங்களுடைய காரியங்களை நோக்கி, உங்களது லட்சியத்தை நோக்கி மெதுவா ஒவ்வொரு படியா நீங்க முன்னேறுங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு படி மேல போக முடியும். இன்னைக்கு நீங்க உங்களுக்கான நல்ல ஒரு வழிமுறைகளை நீங்க கத்துக்க முடியும். இன்னைக்கு உதவி கேட்டு யாராவது வந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க வாக்குறுதிகளை தரக்கூடிய நல்ல தினம் அமைப்பெறுவீங்க. உதவி செய்யறேன்ட்டு நீங்க இன்னைக்கு ஒத்துக்குவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய திருமண வாழ்வில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சிறப்பான நாளா இருக்கும். ரொம்ப நாளா இல்லாத அளவிற்கு உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. மேலும் இன்றைக்கு உங்களது அலுவலகத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப்ல நீங்க எந்த விதமான புதிய பணி, புதுசான விஷயங்களையும் ட்ரை பண்ணலாங்க. புதிய காரியங்கள் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்கும். மேலும் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு ப்ரமோஷனும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னைக்கு உங்களது ஆஃபீஸ்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் ஒரு கூடக்கூடிய தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க வந்து உங்களது புதிய காரியங்களை கண்டிப்பா நீங்க ஆஃபீஸ்ல ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அனைத்து விதமான காரிய முயற்சிகளும் நல்ல வெற்றியில தரக்கூடியதா அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய லவ் லைஃப், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு ரொமான்ஸ் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக உங்களது மனம் கவர்ந்த காதலரோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணவோ அல்லது பேசி மகிழவோன நல்ல ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களோட மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் சில ஸ்பெஷலான மாலை நேர அரேஞ்ச்மெண்ட்டை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் மூலமா நீங்க சந்தோஷத்தை மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு மூத்த குடிமக்கள், வயதில் மூத்தவர்கள் கண்டிப்பா நல்ல ஒரு மன நிம்மதியை பெறக்கூடிய தினமா அமைப்பெறுவீங்க. ரொம்ப நாளா நீங்க மனசுல உறுத்திட்டு இருந்த சில பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு தீருங்க. உங்களோட பிள்ளைகள் வழியாகவோ உங்களது பேர குழந்தைகள் வழியாகவோ உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள், வருத்தங்கள் இருந்துகிட்டு இருந்தா இப்போ உங்களுக்கு அதை தீரக்கூடிய நல்ல தினமா அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது பேர குழந்தைகளோ அல்லது குழந்தைகளோ கல்வியில சிறப்பா விளங்குறதை பார்த்துட்டு நீங்க பெருமைப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுவீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா நீங்க மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க.
மேலும் இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய காமெடி சென்ஸ் மூலமாக நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை ஈர்க்க முடியும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் கிடைக்கவும் புதிய ஃப்ரெண்ட்ஸுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மூத்த குடிமக்கள் இன்றைக்கு குறிப்பாக காலை நேரத்தில் வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லதுங்க. வாக்கிங் போகும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியாக பேசி நீங்கள் நடந்துட்டு இருக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஆனந்தம் பெருகும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் இன்னைக்கு பிரபலமாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் சந்தனம்ங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9. இன்னைக்கு நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு வைங்களேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சி கண்டிப்பாக வெற்றிகளை தருங்க. எனவே இன்டர்வியூ இருந்தால் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்னைக்கு அமைப்பெறுறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையுங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும்பது அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் இன்டர்நெட் இணையம் தொடர்பு யூஸ் பண்ணி நீங்கள் இன்னைக்கு வேலை பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு தொழிலில் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக காத்திருக்குங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு நீங்கள் புதிய நபர்கள் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் இன்னைக்கு நிறைய பேர் சந்திக்கிறது மூலமாக புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சில சூழ்நிலைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையான உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. இன்னைக்கு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த அன்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அமைப்பெறுவீங்க. பகைமை நிலை மாறி நட்புணர்வு இன்றைய தினம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களது பேச்சை மதித்து நடக்கக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு குறிப்பாக சமுதாய பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, தொண்டு சம்பந்தமான பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Have a wonderful day.